எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி என்னோட டுவெண்ட்டி நைன் டேஸ் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. என்னோட சேனல் என் உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கு தெரியும் எந்த விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும். This is my mom Padmavathi. ஏன் உங்களை நினச்சி ஸ்டார்ட் பண்ணுவேன். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான topic, truth alone triumphs triumphs truth alone triumphs, வாய்மையே வெல்லும். ஸோ கண்டிப்பாக உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்ககிட்ட வாய்மையே வெல்லும் என்ற பதிவை ஏன் போடுறேன்னா, கண்டிப்பாக வந்து என்றைக்காவது ஒரு நாள் வாய்மையே வெல்லும்ன்ற நம்பிக்கையில் தான் வாழ்ந்துட்டுருக்கோம் எல்லோரும். நேர் வழிக்கு இது ஒரு முன் உதாரணம். நீங்களே சொல்லுங்கள், எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் வாய்மையே வெல்லும்ன்ட்டு நீங்கள் உங்களுடைய ஒர்க்கை பார்த்துட்டு போயிட்டே இருங்க. கண்டிப்பாக ஒரு நாள் சக்ஸஸ் ஆகும். வாய்மையே வெல்லும்ன்றதுல எல்லாமே அடங்கிடுச்சு. உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு யாராவது ஒரு பர்சனை வந்து காட் வந்து இறக்குவார். இது ரியல் ரியாலிட்டி, உண்மை சம்பவத்தை சொல்கிறேன். லைஃப்பில் ரொம்ப கிரிட்டிக்கலான ஸ்டேஜில் ஒரு தருணத்தில் உங்களால் உன்னை பற்றி யோசி, Think about yourself, உங்களால் கொஞ்சம் கஷ்டப்படுற ஒரு ஹேண்டில் பண்ணுற ஒரு சுச்சுவேஷனில் இருந்தீங்கன்னா, ஸோ truth alone triumphs, வாய்மையே வெல்லும். அதனால் நமக்கு கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். இந்த நம்பிக்கையில் எப்பயுமே நீங்கள் வச்சுருங்க. நம்பிக்கையை கைவிட்டுறாதீங்க. வாய்மையே வெல்லும். ட்ரூ ட்ரூ ட்ரூ, உண்மையான ஒரு பதிவு. ஸோ லைஃப் is short நண்பா. அதனால் வந்து நல்லபடியாக இந்த பதிவை பார்த்துட்டு ஒரு ஆள் சேஞ்சஸ் ஆனாலும் நான் ரொம்ப சந்தோஷமாவேன். I am very glad. மகிழ்ச்சி தருணத்தை மறுக்க முடியாது. ரொம்ப ரொம்ப ஷார்ட்டான ஒரு பீரியடில் இருக்கிறோம். எதுவும் நிரந்தரம் இல்லை. ஒரே ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன், என்னைக்கு செத்தா நாளைக்கு பால். ஸோ அதே தான் எல்லாருக்கும், எதையும் கொண்டு போகிறதில்ல. வாய்மையே வெல்லும். என்னோடய பதிவை முடிச்சுக்கிறேன். ஸோ அதனால் like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இதை நாங்கள் போடுற ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும். பை பை, சீ உங்கள் சுகன்யா.